காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. பூண்டி மகான் பக்தி சேனலிலே நாம் இன்று ஒரு புதிய நிகழ்ச்சியை காணப்போகிறோம். கோவில் தரிசனம் என்ற பகுதியிலே நாம் இன்று காண இருப்பது வீராட் வீர பிரம்மங்கார சுவாமியினுடைய முதன்மை சீடர் சித்தேஸ்வரர். இவருடைய ஜீவசமாதியை பற்றி நாம் இன்று காண இருக்கிறோம். இவர் பிறந்தது இஸ்லாமிய குடும்பத்தில் பீர் சாஹிப் ஆதம்பி என்ற தம்பதியினுடைய ஒரே செல்வ புதல்வர் இவர். இவருடைய இயற்பெயர் சையத். ஆனால் இவர் வீரபிரம்மங்கார் சுவாமியினுடைய மடத்தில் சேர்ந்து அவருடைய வழியை பின்பற்றி அவருடைய அணுக்க சீடராக உருவாகினார். நீங்கள் நினைக்கலாம், ஒரு இஸ்லாமியர் எப்படி ஒரு இந்து தர்மத்தின்படி ஒழுகினார், அவருடைய பாதையை பின்பற்றினார் என்று நாம் நினைத்தால் அது மிகவும் ஆச்சரியகரமானதாகவும் மிகவும் அதிசயிக்கத்தக்கதாகவுமே உள்ளது. இந்த இடம் மிகவும் புண்ணிய பூமியாக கருதப்படுகிறது மக்களால். ஏன்னா பிரம்மங்கார் சுவாமி விஸ்வகர்மாக்களின் முதன்மை குரு. அவருடைய சீடருடைய இந்த புனிதமான பயணத்தில் நாம் ஒன்றிணைவோம். இப்பொழுது நாம் கோவிலை சுற்றி பார்ப்போம். சித்தையாவுடைய அற்புதமான இந்த கோவிலை நாம் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறோம். இது வெளிப்பிரகாரம். மிகவும் அருமையான கட்டமைப்பு, அற்புதமான வேலைப்பாடுகள். இப்பொழுது நாம் கோவிலின் பக்கத்துக்கு அருகில் வந்து கொண்டிருக்கிறோம். அவர் தவம் செய்த இடத்தை குறிக்கும் வகையில் அற்புதமான வேலைப்பாடமைந்த சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. வெளியிலே பார்த்தாலே தெரியும், மிகவும் புண்ணிய பூமி. நாம் காண கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பிரம்மங்கார் சுவாமிக்கு சையத் எப்படி அற்புதமான உதவிகள் புரிந்தார் என்பதை நாம் காணலாம். அவர் தவம் செய்த இடம்.
இவர் கோவில் பட்டர். நமஸ்காரம் ஐயா.
సిద్ధయ్య స్వామి మనవళ్ళం మేము. సిద్ధయ్య స్వామి జగద్గురు శ్రీమద్ విరాట్ పోతులూరి వీరబ్రహ్మేంద్ర స్వాముల వారి ప్రియ శిష్యుడు సిద్ధయ్య స్వామి మఠం ఇది. సిద్ధయ్య స్వామి ఇక్కడ నేను గుళ్ళో అర్చకుణ్ణి. ఇక్కడ మేము సిద్ధయ్య స్వామి కొడుకు కొడుకు అట్లా 8వ తరం మనవళ్ళం అనమాట మేము. ఇక్కడే పూజ చేస్తా, ఇక్కడే ఉంటాము.
Thank you.
Thank you. Satyanarayana.
உள்ளே காலஞானம் எழுதிய சுவடு மற்றும் அவருடைய பாதங்கள் அடங்கிய மரத்திருவடி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வெளிப்பிரகாரம். 13ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மகாஞானி. என்ன ஒரு அற்புதமான படைப்பு பாருங்கள். கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கிறோம். வெளியிலே இங்கே தொட்டில் கட்டி வைத்திருக்கிறார்கள். பிரம்மகார் சுவாமியினுடைய அற்புதமான திருவுருவம் நமது கண்களிலே தென்படுகிறது. காண கிடைக்காத அற்புத தோற்றம். ஸ்ரீ வீராட் வீர பிரம்மங்கார் சுவாமியினுடைய அணுக்க சீடராக விளங்கக்கூடிய சித்தையாவுடைய ஜீவசமாதியை நாம் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. வணக்கம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. வீராட் வீரபிரம்மங்கார சுவாமிக்கு ஜெய்.
ஜெய்.